இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை தொட்டார். இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். பாருங்க, தரித்து கொள்ள என்னன்னு சொல்ல, இந்த இந்த ட்ரெஸ்ஸை அணிஞ்சிக்க, இந்த உடையை தரித்து கொள். அந்த உடையை அணிந்து கொள்வதுதான் தரித்து கொள். இந்த உடையை தரித்து கொள்னு சொல்லுவாங்கல்ல. இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்களேன், இயேசுவை அணிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஒரு ட்ரெஸ்ஸை போல இயேசுவை உடுத்தி கொள்ளுங்கள் என்பதாக. துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள், அப்போ நீங்கள் ஜெயிக்க முடியும் என்பதான வார்த்தை வெளிப்பட்டார். உடனே அவர் ஆண்டோடைய பாதத்தில் விழுந்து, இயேசுவே உம்மை நான் தரித்து கொள்ளுகிறேன், என் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் தான், என் கண்கள், சிந்தனைகள், எண்ணங்கள், பார்வை, பேச்சு, என் கைகள், கால்கள் எல்லாம் இயேசு, இயேசு, இயேசுவுக்காக நீர் என்னை முழுமையாட்கொள்ளணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவரை முழுமையாய் ஆட்கொண்டார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுதுதான் இயேசுவே நம்மை வந்து நிரப்புவதை உணர முடியும். அந்த நிரப்புதல் வந்த உடனே ஒரு பெரிய மாற்றம், ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை.